அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்கும் பொழுது 2026வது ஆங்கில வருடம் பிறக்க இருக்கிறதுங்க. ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் நம்மளுடைய மனதில் ஒரு விதமான கேள்வி எழும். பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஆண்டு நமக்கு என்னெல்லாம் செய்ய போகிறது அப்படின்ற ஒரு கேள்விதாங்க. அது நமக்கு நல்லதாக இருந்தது அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லை ஒரு மாதிரி கெடுதலான விஷயங்கள் நடந்துருமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வோடு இந்த எண்ணம் வந்து பலருடைய மத்தியில எழும். ஆனால் பிறக்கின்ற இந்த 2026வது வருடம் நவக்கிரக அமைப்பை பொறுத்து தான் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் வந்து கணிக்கப்படுகிறது. இந்த நவக்கிரகங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிலைகள்லையும் தங்களுடைய பலன்கள்ல வேறுபடத்தை காட்டும். சில கிரகங்கள் சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தந்தாலும் சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் பிறக்க இருக்கின்ற இந்த 2026வது வருடத்துல கடக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவங்க என்னென்ன பலன்களை அனுபவிக்க போறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும், எந்த விஷயத்துல நீங்க கவனத்தை செலுத்தணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொண்டா அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் சாதகமான நிலையும் அனுகூலமான பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத ஏற்ற தாழ்வுகளை கொண்ட ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய பலதரப்பட்ட விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து எடுக்கக்கூடிய சில முக்கியமான முடிவுகளில் வந்து சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் இக்காலகட்டம் அப்படிங்கிறத வந்து சில பல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான திருப்பங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல உங்களுடைய உள்ளுணர்வு வந்து கூர்மையாகும். பழைய நினைவுகள், பயங்கள், நம்பிக்கைகள் குறித்து ஆழமா நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இது உணர்ச்சி பூர்வமான தெளிவை தங்களுக்கு தரக்கூடிய வகையில இருக்குங்க.
நிலையான நிதி முடிவுகள் சிறிய லாபங்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. பெரிய முதலீடுகளை தவிர்த்து செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனத்தை செலுத்த பாருங்க. புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வுகள், அரசு தொடர்பான வேலைகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையினருக்கு நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. காதலர்களுடன் புரிதல் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பொறுமையாகவும் அன்பாகவும் பேசுறதன் மூலமா உறவுகளை வெளிப்படுத்தலாம். பரஸ்பர விட்டு கொடுக்கிறது அவசியமாகிறது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. கூட்டு முயற்சிகள்ல கூட்டாக செயல்படக்கூடிய வேலைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது அவசியம். நிதானமா முடிவெடுக்க பாருங்க. உறவுகள்ல பொறுமையை கடைபிடிக்கிறது, அன்பை பகிர்றது ரொம்ப நல்லது. சுய முன்னேற்றம், புதிய பழக்க வழக்கங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாத செலவுகளையும் தவிர்க்கணும். மனதில் ஏற்படக்கூடிய உணர்ச்சி கொந்தளிப்பை சமாளிக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு எரிச்சலூட்டும் சூழ்நிலைகளும் வரலாம். அதே நேரம் தங்களுக்கு உணர்வு பூர்வமான மாற்றங்கள், தொழில் வளர்ச்சி, உறவுகளில் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இது ஒரு கலவையான ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கும். அதனால பொறுமை மற்றும் நிதானத்துடன் செயல்படக்கூடிய பட்சத்துல தங்களால சிறந்த பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம்
குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாக பெறுவீங்க. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கப்பெறுகிறதுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் உருவாகலாம். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா உடல் நலன்ல கவனம் தேவைப்படுது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க. அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவுல பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால மனதுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். உயரதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கிறதுங்க. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுதுங்க. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம்.
இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படுங்க. சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். பணவரவு கணிசமாகவே உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உருவாக செய்யும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்கள்ல சென்று வருவீங்க. உறவினர்களால உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரத்துல இந்த காலம் அவர்களால சுப உபத்திரமும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வகையில சற்று பக்குவமா நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில தங்களுடைய கௌரவம் உயர ஆரம்பிக்கலாம். அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராக தங்க கிடைக்கும். அதே நேரம் வீண் விரயங்கள் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க பாருங்க. சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்லையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. புகுந்த வீடு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். கணவரின் பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மிகவும் மகிழ்ச்சியும் பல வகைகளில் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே கலங்காத மனம் கொண்டவர்களாகவே இருப்பீங்க. இந்த காலம் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். அதே நேரம் சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால
எல்லாவித வசதிகளும் உண்டாக பெறும். தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க. அறிவுதிறன் அதிகரிக்கவும் செய்யலாம். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க. மன தைரியம் அதிகரிக்க செய்யும். மதிப்பு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டையும் பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். பணியில பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யலாம். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. தங்க நகை சேரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். தங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியும் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டாகலாம். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயருங்க. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே நேரம் நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியா பொழுது கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால சற்று கவனமாயிருங்க. வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம். அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறுவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. தோழிகள் மூலமா உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.